கெட்ட கொலஸ்டிராலை இயற்கையாக குறைக்கும் 8 ஆயுர்வேத மூலிகை மருந்துகள். பூண்டில் அல்லிசின் நிறைந்துள்ளது. இது இயற்கையாகவே கொழுப்பை குறைக்க உதவும். தினசரி உணவில் பூண்டை சேர்ப்பது இயற்கையாகவே கெட்ட கொழுப்பை குறைக்க உதவும். மஞ்சள் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் ஒரு ஆயுர்வேத மூலிகை பொருளாகும். இதில் குர்குமின் நிறைந்துள்ளது. இது LDL கொழுப்பை குறைத்து பிளாக்குகள் உருவாவதை தடுக்கும் ஆற்றலுடன் அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டது. கமிஃபோரா முகுல் என்ற ஒரு வகை பிசின்தான் குக்குல். இது ஆயுர்வேதத்தில் பல நூற்றாண்டுகள் பழமையான மருந்தாக பயன்படுகிறது. இது கொழுப்பை குறைக்கும் பண்புகளுக்கு பெயர் பெற்றது. தினமும் ஒரு டம்ளர் வெந்நீரில் ஒரு டீஸ்பூன் தேன் கலந்து குடித்தால் கொழுப்பு மற்றும் ட்ரைகிளிசரைடு அளவை குறைக்கிறது. இது இயற்கையாகவே நல்ல அல்லது HDL கொழுப்பை அதிகரிக்கவும் உதவுகிறது. அதிக கொழுப்பை எளிதில் சமாளிக்க உதவும் மற்றொரு சக்தி வாய்ந்த ஆயுர்வேத மூலிகை மருத மரப்பட்டை தூள் ஆகும். மருத மரத்தின் பட்டையை பொடியாக எடுத்து உட்கொள்ளலாம். மேலும் இது கொழுப்பை கரைத்து இதய அடைப்புகளை தடுக்க உதவுகிறது. அஸ்வகந்தா அல்லது விதானியா சோம்னிஃபெரா என்பது இயற்கையாகவே கொழுப்பை குறைக்க உதவும் ஆயுர்வேத மருந்தாகும். கொத்தமல்லி சிறந்த மூலிகை. உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும் டையூரிடிக் மூலிகைகளில் ஒன்றாகும். இது சிறுநீரகங்களை புத்துயிர் பெறவும் கழிவுகளை வெளியேற்றுவதில் சிறப்பாக செயல்படவும் உதவுகிறது. துளசி உங்கள் இரத்த ஓட்டத்தில் உள்ள கொழுப்பின் அளவை விரைவாகவும் எளிதாகவும் குறைக்க உதவுகிறது. தினமும் 2 முதல் 3 வரை துளசி இலைகளை சாப்பிடலாம்.